ஓம் சிவாய சங்கரம் சசிதரனே சுந்தரேச ஓம் சிவா சங்கரம். ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரம் சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. முகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரம் சசிதரனே சுந்தரேச ஓம் சிவா சங்கரம். ஆறு முகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரம் சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரம். ஐயப்பம் ஐயனாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவா சங்கரம். ஆசிதரும் வல்லலே ஓம் சிவாய சங்கரம் சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவாய சங்கரா. காக்க வேண்டும் எங்களை நீ ஓம் சிவாய சங்கரம் சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவாய சங்கரம். காக்க வேண்டும் எங்களை நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவாய சங்கரா. காக்க வேண்டும் எங்களை நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவாய சங்கரா. சேவித்த ஹே பரமேஷ சைலகிரீஸ்வர உமா மகேஷ நீலலோச்சனா நடன நடேசம் ஆனந்த தாண்டவ சதா சிவா ஹிமகிரிவாசா சாம்ப சிவா ஹிமகிரி சிவா நந்தி வாகன நாகபூஷண சந்திரசேகரா ஜடாதரா கங்காதாரா கௌரி மனோகர் கிரிஜாரமணா சதாசிவா கைலாசவாசா கனகசபேஷ கௌரி மனோகர விஸ்வேஷ விமோச்சனவாசா சிதம்பரேஷ நீலகண்ட மகாதேவா போலோநாத உமாபதே சம்போ சங்கர பசுபதே சூலாதாரா ஜோதி பிரகாஷ விபூதி சுந்தர பரமேஷ பம் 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 டமருகநாத பார்வதி ரமணா சதாசிவா போலோநாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே நந்தி வாகனா நாகபூஷணா சந்திரசேகரா ஜடாதரா கங்காதாரா கௌரி மனோகர் கிரிஜாரமணா சதாசிவா போலோநாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே போலோநாதா உமாபதே. முக்தினி முதலும் நீ மூவரான தேவர் நீ அந்தி பரமும் மூலே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. ஆறு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து குவியுமே. கண்ணிலே இருப்பவனே கருங்கடல் கடந்துமால் விண்ணிலே இருப்பவனே சேவியங்கு நிற்பவனே தன்னுளே இருப்பவனே தராதலம் படைத்தவனே என்னுளே இருப்பவனே எங்குமாங்கி நிற்பவனே அண்டமேழு மூலமே அணிந்த போனி அருளுமே பண்டு மால அயனுடன் பறந்து நின்று மூலவே எண்டிசை கடந்து நின்று இரண்ட சக்தி உலவுமே அண்டரண்டம் ஒன்றதாய் ஆதி நடனமாடுமே. பூவும் நீரும் என் மனம் பொருது கோயில் ஒன்னுலம் ஆவியோடு லிங்கமாய் அகண்டமெங்குமாகிலும் மேவுகின்ற ஐவரும் வலங்கு தீப தீபமாய் ஆடுகின்ற கூத்தனுக்கோர் அந்தி சந்தி இல்லையே. ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமே உலகம் அனைத்தும் ஒன்றுமே அன்றும் இன்றும் ஒன்றுமே அனாதியானதொன்றுமே. தென்றல் நின்ற செம்பொனை களிம்புறுத்து நாட்டினார் அன்று தெய்வமும் மூல அறிந்ததே சிவாயமே. இன்ற தாயும் அப்பரும் இயங்குகின்ற நாதமும் தோன்று மண்டலத்திலே சொல்ல வெங்குதில்லையே. கானமற்ற காட்டகத்தில் வெந்தெழுந்த நீரு போல் ஞானமற்ற நெஞ்சகத்தில் வல்லதேதுமில்லையே. ஊனமுற்ற ஜோதியோடு உணர்வு சேர்த்தடக்கினால் தேசனத்தில் போல் தெளிந்ததே சிவ அண்மையானவாறு போல் செங்கன் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததெம்முளே. விங்கலங்கள் பேசுவாய் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாம் அறிந்த நாமம். சித்தமற்று சிந்தையற்று ஜீவனற்று நின்றிடம் சக்தியற்று முக்தியற்று மூலமற்று மூல மந்திரங்களும் வித்தை வித்தை ஈன்ற விதத்தில் விளைந்ததே சிவாயமே.
நல்லதொன்று நாடி நின்று நாமம்
பார்த்து நின்றதம்பலம் பரமநாடு நம்பலம் கூத்து நின்றதம்பலம் கோரமானதம்பலம் வார்த்தையானதம்பலம் வன்னியானதம்பலம் சீற்றமானதம்பலம் தெளிந்த எண்ணிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரண டம்பணம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பிரகாய பிரவேச அதுவுமல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல. நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டும் என்ன சேயர் கலித்திருந்த குருவாயிருந்தென்ன சிஷ்யர்கள் இருந்தும் என்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்க செய்தென்ன நதிகள் எல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் தந்தையுவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே.
எல்லா சாமிகிட்ட காட்டிட்டு அஹம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோ பிரம்மா சிவோ மே சதா சிவோம். அஹோரேभ्यो தஹோரேभ्यो கோரகோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः. எல்லா சாமிக்கு
அனைவருக்கும் இறைவா போற்றி.
ஹர ஹர மகாதேவ
சம்போ மகாதேவா.
சிவாய நம நம சிவாய.
நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம
மா திரும்ப